ேர்களுக்கு வணக்கம் நாம் தமிழ் கட்சி தலைவர் வந்து பாத்தீங்கன்னா சீமான விழுப்புரத்துல இருந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்திருக்காரு அது வந்து அவர் பல முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காரு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல கரண்டில் நடக்கிற விஷயத்துல இருந்து எல்லா விஷயமும் பேசிருக்காரு கூட்டணி சார்ந்த விஷயங்களை வந்து முக்கியமா அவர் வந்து பேசின விஷயங்களை ரொம்ப சிரிப்பிலையை ஏற்படுத்திருக்கு அது மட்டும் இல்லாமல் மனுஷன் இன்னொரு விஷயம் சொல்லிருக்காரு எனக்கு மூளை வந்து காது வரியா வழிஞ்சு கீழே போயிட்டு இருக்கு நான் துண்டு வச்சு தொடச்சுக்கிட்டு இருக்கேன் சொல்லியிருக்காரு அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புக்கு தேர்வு எதலாம்ங்கிறது கொண்டு வந்தவர் மக்கள் அப்படி நான் மகாராஷ்டிரா எழுத முடியுமா பீகார் குஜராத்தில் எழுத முடியுமா இல்லை கர்நாடகா கேரளா ஆந்திராவில் எழுத முடியுமா வாய்ப்பு இருக்கா இது வந்துடக்கூடாது அது இது வந்துடக்கூடாதுன்னு ஆட்சியாளர்கள் ஆட்சியின் சாதனை இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம் இவ்வளவு நற்திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றிருக்கோம் மீண்டும் இந்த இந்த ஆட்சி இந்த நல்லாட்சி முறை தொடர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு யார்த்தா இருக்க இந்த கட்சி ஆட்சிகள் எதாவது ஊர்ந்த சொல்ல முடியுமா குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம் இப்போ ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க இருக்கிறோம் எங்கள் அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்திய தமிழ் மகன் புதுமை பெண் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் சரி படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம் படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம் படிச்சுட்டு மூணு ரெண்டு வருஷத்தில் நின்ன பிறகு ஆயிரம் எவன் கொடுப்பேன் படிக்க போகும்போது ஆயிரம் படிச்சுட்டா வேலை கிடைக்குமா எங்கள் அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கறத நிறுத்து ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது அதில் ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம் நாள் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது இந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா படிச்சுட்டு வெளியில் நிற்கிற எனக்கு வேலை கொடு நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம் என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிக்கு ஆயிரம் நான் கொடுக்குறேன் இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்க கொடுத்துட்டு இதுல இழக்கிற பணத்தை எங்க வாங்குற கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது வட்டி மட்டுமே அறுபது எழுபதாயிரம் கோடி கட்டுறோம் பதில் இருக்கா கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வருதா தடையற்ற மின்சாரம் தரமான போக்குவரத்து பயணிக்க நல்ல பாதை குடிக்க தூய நீர் படிக்க உயர்ந்த கல்வி பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா யார்ட்ட பதில் இருக்கு பதில் இருக்கு தனியார் போக்குவரத்து சிறப்பா இருக்கா அரசு போக்குவரத்து சிறப்பா இருக்கா தவிச்ச வாக்கி தண்ணியை கூட தரமா தன் நாட்டு குடிகளுக்கு கொடுக்க முடியாத அரசு அரசா தரிசா அதையான் அப்போலோ கிண்ணு மினரல் அவையான் கொடுக்கறா யாராவே போக்குவரத்து ஒழுங்கா இருந்தா ஊபர் ஓலம் அந்த முதலாளி எந்த நாட்டுக்காரன் எந்த ஆன்லைன் வர்த்தகம் வர்த்தகம் பண்ணி பல கோடி குடும்பம் ரெண்டு கோடி குடும்பம் பழச்சுக்கிட்டு இருந்துச்சு இந்த ஆன்லைன் வர்த்தகம் அவன் யார் அந்த முதலாளி எங்க இருக்கான் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த முதலாளி யார் அவன் இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் நம்முடைய பிள்ளைகள் ஓடவில் ஓட்டி உறக்கம் இல்லாமல் போய் விபத்தாகுது மனநோயாளி ஆகிறாங்க நோயாளி ஆகிறாங்களே இதை பற்றி அரசு கவலைப்படுமா எதுக்கு வந்து நிற்பான் என் வீட்டு எளவு கலாதவன் ஓட்டுக்கு மட்டும் என் வீட்டுல வந்து நின்றுவான் எண்ணூத்தி நாற்பது மீனவனை சொட்டு இருக்கான் பல நூறு மீனவன் இதுவரை செயல கிடக்கிறான் அதை பத்தி பேச மாட்டான் கடல்ல நான் மீன் பிடிக்கிற உரிமை இழந்திருக்கேன் அதை பத்தி பேச மாட்டான் விவசாய விலையை வச்ச ஒரு உரிய விலை இல்ல கொள்முதல் இல்ல நான் விளைய வச்சு கொடுக்கறத சேமிச்சு வைக்க சேமிப்பு கிடங்கு இல்லை மாவட்ட தலைநகர் இல்ல டாஸ்மாக் சரக்கு எப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க என் ஆத்தாள் அப்ப விலையை வச்சு கொடுக்கற வெங்காயம் அரிசி பருப்பு வெண்டைக்காய்ச்சு சொந்த கம்பு கேழ்வரகு இதை எப்படி பாதுகாக்கிறாங்க ஒரு தடவை பாருங்க அரசு கட் பள்ளிக்கூடம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் செலவழிச்சு கட்டி விட்டு பள்ளிக்கூடம் வீட்டுக்கு வர முன்னாடி மேற்குரை இடிஞ்சு பிள்ளைய மண்டையில் விழுகிறாரு இதெல்லாம் ஒரு திட்டம் இது ஒரு ஆட்சி முறை எதற்காக பிஜேபி சாமி கும்பிடுறது எனக்கு என் சாமி எப்படி கும்பிடுறது சொல்லிக் கொடுக்க போறியா எனக்கு தெரியாதா நீ நீ வணங்குகிற சாமி கிட்டே நிப்ப வாழ்ற பூமியை பத்தி கவலைப்பட்டிருக்கிய என கும்பிட ஒரு கோடி சாமி இருக்கு வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்கு அதை பத்தி இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா கவலைப்படுமா முப்பத்தி ரெண்டு ஆறு செத்து போச்சு அதை பத்தி சிந்திக்குமா சொல்லுங்க நீர் ஓடின ஆறெல்லாம் கழிவு நீர் சாய நீர் ஓடுகிற காவாயா மாறி நிக்குது அத பத்தி கவலைப்படுமா என் பூமி தாயின் தாயின் மார்பு மூல பூமி தாயின் மார்பு மலை கல்குவாரி அறுத்து விக்கிற கற்கள் மணல்னு அத பத்தி கவலைப்படுமா அரசே அனுமதி கொடுத்து விற்கிது உலகத்துல எவனாவது தாயின் மார்பு சமைச்சு சாப்பிட்டா சுவையா இருக்கும்னு சிந்திப்பான இந்த மகனாவது என் தாயின் மார்புல எனக்கு மட்டும்தான் பாலூட்டினா என் தாய் ஆனா பூமி தாயின் மலை மார்பு உலக உயிர்களுக்கு பால் ஊட்டுது அதை போய் அறுத்து வீசினா மலை ஒரு நிலம் பாலைவனம் ஆயிருங்க அடிப்படை அறிவியல் உயிரியல் உண்மை கூட தெரியாத ஆட்சியை கொடுத்தது யாரு வீடு எப்படி கட்டுறேன் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா இந்த பூமியில என் முன்னோர்கள் வாழ்றாங்க இப்படிதான் மொத்த ஆத்து மணலை அள்ளி வித்து மலையை புறா மணலா வைத்து என் புண்ணு கட்டினானா அப்படிதான் கோட்டை கட்டி ஆண்டாணம் முன்னவன் எங்க வீடுகள் அப்படிதான் கட்டி இருக்கா சாண்ட் மலை மணல தான் கட்டப்பட்டிருக்கா மலையை வெட்டி ரோடு போடுவா மாலையை கட்டுவா வேகமா காரில் போடுவா வீட்டுக்கா சுடு காட்டுக எங்க போற வேகமா எங்க போற சுவாசிக்க காத்து இருக்கா காற்ற சுவாசிக்கிறியா கந்த தூசிய சுவாசிக்கிறியா குடிக்க தண்ணீர் தண்ணீரா விஷமா பிறந்த குழந்த மூணு வயசு குழந்த நாலு வயசு குழந்தைக்கு புற்று வருது ஏன் வருதுன்னு எந்த அறிவியல் அறிஞன் எந்த மருத்துவ மேதை நிரூபிப்பான் பாலை தவிர எதவும் இல்லாத குழந்தைக்கு எப்படி புற்றுநோய் வருது கஞ்சா குடிச்சா அபின் போட்டிச்சா கொக்கைன் பிடிச்சா போயில பெண் பிடிச்சா சுருட்டு பிடிச்சா சீரட்டு பிடிச்சா வெத்தலை பாக்கு பிடிச்சா இல்லையே எப்படி வந்துச்சு தாயின் மார்ல பால் குடிச்சே தவிர எதுவும் செய்யல ஏன்னா பால் விஷமாயிடுச்சு தாயின் பால் எப்படி விஷமாச்சு எதன் பொருட்டும் கலப்படம் இல்லாத நஞ்சில்லாத தாயின் மார்பில் இருந்து வந்த பால் எப்படி அவள் உண்ட உணவு விஷமாயிடுச்சு மருந்துகளை நச்சுகளை விதை உரமா போட்டு பூச்சி மருந்துகளை உயிர்கொல்லிகளை கொண்டு போய் பூக்கள் காய்களிலையும் கொட்டி விஷமாக்கி சாப்பிட்டு நூறு மரணத்துல தொண்ணூத்தி அஞ்சு மரணம் புற்றா இருக்கேன் பணக்காரன் நோய் எதுன்னு கேட்பான் எங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணுக்கு சர்க்கரை நோய்னு எழுதுவோம் இன்னைக்கு சர்க்கரை நோய் பணக்காரன் நோயா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு நோய் எதுன்னு கேட்டா சர்க்கரைன்னு வருது இப்போ அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அதை பத்தி கவலைப்படுமா இப்போதைக்கு அதிமுக நேரடியா பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு எப்போதைக்கு மறைமுகமாவோ மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு அவர்களே பேசியது இருக்கு ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்ட ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரலை கூட்டணி வச்சும் கூட வரலை பெருமையா சொன்னாங்க உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவரின் காசை வெளியிட வரவில்லை ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க உண்மையிலே கூட்டணி ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு அப்படிலாம் அப்படிலாம் வந்தது அப்படிலாம் வந்தது மூணு முறை நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது மோடி வாரேன் மோடினு போய் நின்னது சும்மா ரெண்டு கட்சியும் நடிக்குங்க ரெண்டு கட்சியும் நடிக்கும் நான் சொல்றேன் பிரபாக மகன் சொல்றேங்க நான் சொல்றேன் என் மூதாதைகளினுடைய மூச்சு காற்றில் சுவாசிக்கிற மகன் சொல்றேன் நான் இருக்கிற வரை பிஜேபி வளராது வெல்லாது வேற ஏதாவது யார்கிட்ட சொல்ல சொல்லுங்க அப்படி சிங்காதி சிங்கமா ஒரு மகன் சொன்னும்ல என் கோட் பிஜேபி காங்கிரஸ் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி எங்க பொருந்தது சொல்லுங்க அப்புறம் எதுக்கு எனக்கு தேவைப்படுது சொல்லுங்க தம்பி என் மொழிக்கு பேசுமா என் இனத்துக்கு பேசுமா என் கலைக்கு பேசுமா என் பண்பாட்டுக்கு பேசுமா என் வாழ்க்கை பற்றி எதை பற்றி கவலைப்படாத ஒரு கட்சி எதுக்கு தம்பி அப்ப திமுக என்ன சொல்லிருக்கணும் அதிகாரத்தில் இருக்க என்ன சொல்லணும் பாரதிய ஜனதாவின் தேவை இங்கே ஏற்படாது நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வராதுன்னு சொல்லணும் தம்பி ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க திருடம் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க திருடம் வந்து திருடிக்கு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்லை நீ விரட்டி பிடிக்கிறம்னு கூட சொல்லல வந்துருவான் கதவை பூட்டிக்க சன்னல பூட்டிக்க நல்லா ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டு போட்டுக்க வந்துருவான் திருட வந்துருவான் அப்புறம் புடுங்கறதுக்கா நீ வாசல் நிக்கிற வாட்சிமேனா இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வர மாட்டான்டா நான் விட மாட்டேன்டா அப்படிதானே சொல்லணும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா இப்படி அதுல இன்னொரு குடும்பம் நான் தெரியும்ல சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் என் வீட்டுல சுவிச்சா போட்டா என் வீட்டுல தான் லைட் எரிக்கணும்

இல்லம் தேடி கல்வி எதுல இருக்கு புதிய கல்வி கொள்கையில் இருக்கா வேற எதுல இருக்கு சொல்லுங்க இல்லம் தேடி கல்வி எதுல இருக்கு வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் எதுக்கு போராட வீடு தேடி அரசு போய் தட்டும் உலகத்தில் இப்படி ஒரு அதிகாரத்தை பார்த்திருக்கீங்களா மூணு ஆட்சி பணி மூணு கலெக்டர் அஞ்சு கலெக்டர் வேலை செய்யறான் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை நடத்த உங்க ஓடிபி கொடுங்க ஆயிரம் ரூபாய் போட்டு விடுறோம் நாலரை வருஷம் கழிச்சு ஆயிரம் உங்களுக்கு வந்து முறையா சேருதானுங்க இவனால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை ஒரே பிரச்சனை நீங்க தாங்க நீங்க போயிருங்க ஒரு பிரச்சனையும் இல்லை நாட்டு கோடுமே அப்ப முதல்ல இருந்திருக்குல்ல அதுக்கு வழக்க போட்டு நிறுத்துறது யாரு நாங்க தான் போய் போராடி நிறுத்த வேண்டியது இதை மற்ற கட்சிகள் கேட்கணும்ல உங்களை போல ஊடகவியலாளர்கள் என்னையாக பண்ணிட்டு இருக்காங்க ஒரு அரசு தன் அதிகாரத்தை அரசின் பணத்தை அவங்க அவங்க தலைவர்களுக்கெல்லாம் அரசு செலவுல செல எங்க முன்னோர்களுக்கு நாங்க சொந்த காசு செலவச்சுக்கணும் உங்களுக்கு வரை இருங்க மகிழ்ச்சியா இருங்க நான் என்ன சொல்லியால நீங்க வந்து சிக்கனான் சிம்மான்னு மொத்த கேள்வி என்ன கேட்க கூடாது நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க யார்கிட்ட காவல்துறை இருக்கு யார்கிட்ட அதிகாரம் கேட்கணும் ஒரு நாடு வந்து இந்த மாதிரி செயல்கள் இப்ப அதிகரிப்படுதுன்னா இந்த சமூகம் குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கறது பொருள் நம்ம புரிஞ்சுக்கணும் தம்பி மருத்துவ படிப்புக்கு மரியாதை இருக்கு அப்படின்னா அங்க நோயாளிகள் அதிகம் காவல்துறை வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் கூட்டு அதிகமா இருக்கு சிறையில கூட்டு அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த சமூகம் குற்ற வளருதுன்னு அர்த்தம் எந்த நாட்டில் வேளாண் குடிமக்கள் உழவர் குடிகள் நெசவு குடிகள் ஆசிரியப்பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த சமூகம்தான் வாழும் வளரும் அறிவார்ந்த சமூகமாக உழவன் உயிர் கொடுக்கிறான் உயிர் உணவை கொடுக்கிறான் நெசவாளன் மானத்தை மறைக்கிற உடையை கொடுக்கிறான் உணவை கொடுக்கிறான் ஒருத்தன் உடையை கொடுக்கிறான் இது ரெண்டும் தான் மக்களுக்கு உயிரானது இது ரெண்டையும் செய்யறவன் தொழிலாளி அல்ல தெய்வம் அதுக்கப்புறம் அறிவை வளர்க்கிற பெருமக்கள் அவன் தெய்வம் இந்த மூன்று தெய்வங்களும் போற்றப்படுகிற நாடுதான் உலகத்தின் தலை சிறந்த மருத்துவர்கள் வர வேண்டாம் என்பதில்லை மருத்துவர்கள் தேவைப்படாத நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதுதான் சிறந்த நிர்வாகம் ஆட்சி முறை அப்ப என்ன செய்யணும் எங்க அப்பா நம்மளால சொன்ன மாதிரி நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு சொல்லணும் நீங்க நாடையே ஒரு போதை குடாரமா குடாரமா மாத்திட்டு தெருவுக்கு தெருவு டாஸ்மாக திறந்து வச்சு கோயில்கள் வழிபாட்டு தலங்கள் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லா இடத்துலயும் கஞ்சா சாக்லேட் பள்ளி கொடுத்தது இல்லை அப்புறம் எல்லா இடத்துலையும் நிறைந்த போதை வச்சுக்கிட்டு பத்து வயசு பிள்ளைய எடுத்து விட்டான் வயசு கலவையடுத்து கொண்டு விட்டான் இங்க குத்தி நடக்கம் என்ன பண்ணும் அப்படி இருக்கு ஒரு ஆட்சி சரியில்லை என்றால் அந்த ஆட்சியாளனின் குற்றம் இல்லை அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர்த்திய மக்களின் குற்றம் தான் இப்ப யார் குற்றவாளி நீங்களும் நானும் தான் குற்றவாளி நடவடிக்கை எடுக்கலையேன்னு கேக்குறீங்கல்ல அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க நண்ட அரசு நடவடிக்கை எடுக்கல அவருக்கே தான் ஓட்ட போடுவீங்க இப்ப கிட்னி திருடுறாருன்ற கிட்னியை மட்டுமா திருடுறான் அது மட்டுமா திருடப்படுது மனிதனின் கிட்னிக்கு இவ்வளவு பதறிய பூமி தாயின் ஈதா ஈதைய கொலை ஈரலு சிறுநீரை தான் அறுத்துட்டு அதை என்ன பண்ணுவோம் அதை என்ன பண்றது பாட்டை வந்து என்னமோ இன்னைக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பேசுகிற மாதிரி தெரியுங்க பதினெண்டு ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே வரேன் பதினஞ்சு ஆண்டுகள்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன் கொஞ்சம் பொறுங்க போட்டி விடுவேன் மாதிரி சொன்னேன் எனக்காக நீங்கள் சிந்திக்காதியா எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வழியுது தொடக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்காக நீங்கள் சிந்திக்காதியா பொறுத்துருங்க நான் தமிழ் கட்சியில் மாற்றம் இல்லை அதான் கேட்கணும் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அதான் தமிழ்நாட்டில் பெரிய கூட்டணி என் கூட்டணி தான் எட்டு மாதம் பொறுத்துருங்க மாநாட்டில் அறிவிக்கிறேன் இப்போ இப்போ அவசரப்பட ஆ கூட்டணி உரித்தான் எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயையும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவொன்னே ஊடகவியலாளர்களாக முதல்ல கேட்பாங்க தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க ஒரு கூட்டணி இல்லாம உங்கல்ல ஒரு பத்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் வர வேணாமா நீங்க அப்படி அவங்க உங்க தொண்டர்கள் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம் நீங்க கூட்டணி வரீங்க அப்படிங்கிறது என்னெந்த கழுதையை சொல்லுவா முன்னாடி வந்தா கடிக்குது பின்னாடி போனா உதையுது இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு கொஞ்சம் பொறுமை இவ்வளவு நேரம் பேசுனேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன் அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி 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 உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு நான் தான் வேட்பாளர் எந்த கட்சியாவது போட்டிருக்கா எந்த கட்சியாவது போட்டிருக்கா நூத்தி வேட்பாளர் களத்தில் நின்று வேலை செய்யறான் இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்துல விழுப்புரத்துல போட்டிடுறா என் தங்கச்சி வேலை செய்யறா புதுச்சேரியில புதுச்சேரியில அவளுக்கு வேலை அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை வந்திருக்கிறத போட்டியிடத்தான் அவள் இப்போ கர்ப்பம்மா இருக்கா கைக்குழந்தையோடு தூக்கிட்டு வேலை செய்யலாம் பாருங்க ஏன்னா நாங்க இங்க பாருங்க சாதாரண ஆத்தால அப்பனுக்கு பிறந்தவன் இல்லை பிரபாகர் என்ற பெரும் மறவனுக்கு பிறந்ததில்லைங்க அதனால் போட்டி தனிச்சுனா தனிச்சினா நான் அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் போகிற அட எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கிடையே எட்டு கோடி மக்களுக்காக போட்டியிட நீங்கள் என்ன தனிச்சு தனிச்சினது அனாதப்பை மாதிரியே போயிட்டு இருக்கிறீங்க யாரும் இல்லாத அனாத மாதிரிய என்ன சொல்லுவா உங்களுக்காக தான் நான் போட்டி ஏடுறேன் அதை விட்டு விட்டு நீங்க தனிச்சு போட்டீங்க மரங்களுக்கு மாநாடு மலைகளின் மாநாடு தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு தண்ணீர் பேசும் பாருங்க உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க நாட்டே என்னை என்ன தாண்டா நினைக்கிறீங்க அப்படின்னு கவி பேரரசு ஐயா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா காலுக்கு கீழே மிதிப்படுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல இருங்க இருங்க ஒரு நாள் அவன் திறாரில் ஐயா கவிக்கு அப்துல் ரஹ்மான் சுமந்த தாய் பத்து மாசம் தான் வயிற்றுல சுமந்தா நம்மள ஆனா இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நான் பிணந்தான் ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளையினும் மறுபடி வயிற்றுல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான் பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு அது ஒன்று சின்ன மயக்கம் தான் சொல்றாங்க கேட்டேன் ரெண்டு நாள் ஓய்வு அவரு மொதல் நாள் வந்து ஐயா முக்காமுத்தவர்கள் மரணிச்சிருந்தார் ரெண்டு நாள் உறக்கம் இல்லாமல் முழிச்சிருந்திருப்பாரு அதனால ஒரு சோர்வு வர்றது தானே அது ஒன்றும் இல்லை அவர் குணம்பெற்று வருவார் வரணும் வாழ்த்துக்கள் வாழ்த்துறேன் மேலும் இது போன்ற விடம் நாகாஸ் மணியோட நன்றி